செல்போனும் டவரும் டவரும் சேட்டலைட்டும் நம் கண்ணுக்கு தெரிவதில்லை, அவைகள் தொடர்போடு இருப்பது. ஆனால் வேலை செய்யும் போது நமக்கு தெரியும் உண்மைதான் என்று. அதே போல நம்முடைய மனமும் பரலோகமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய இருதயத்தில் என்ன நினைக்கிறோம், நம்முடைய காரியங்கள் என்ன என்பதை எல்லாம் கர்த்தர் கவனித்து வருகிறார். ஒவ்வொரு மனிதனும் பரலோகத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறான் என்பதே உண்மை. அப்படி இருக்க நாம் எதையும் மறைவாக நினைக்க கூடாது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் மூன்றாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் ஆசாரியத்துவத்தை குறித்தும் லேவி கோத்திரத்தை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த காரியங்களை நாம் தெரிந்து கொள்ளும் போது முக்கியமான நம் வாழ்க்கையை குறித்தான வேலை போன்ற காரியங்களை முடிவெடுப்பதற்கு இது மிகுந்த உதவியாக இருக்கும். இந்த வேத பகுதியில் கர்த்தர் முதற் பேரானவைகள் எனக்குரியது என்றும் லேவியர்கள் எனக்குரியவர்கள் என்றும் சொல்லியிருக்கிறார். இதன் பொருள் என்ன? முதற் பேரானவை என்றால் என்ன என்பதை குறித்து பார்க்கலாம். நம்முடைய கர்த்தர் இஸ்ரவேலரை வனாந்திர பயணத்தில் எகிப்திலிருந்து மீட்டு அழைத்து வரும் பொழுது அவர் ஆசரிப்பு கூடாரத்தையும் அவர்கள் அங்கு லேவி புத்திரரை பிரித்தெடுத்து லேவியர்களை ஆசாரிய பணிக்கென்று நியமித்தார். கர்த்தர் மோசேயாவிடம் கூப்பிட்டு லேவி புத்திரரை ஆரோனையாவுக்கு உதவியாக ஆசரிப்பு கூடார வேலைகளை செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டார். இப்படியாக அவர்கள் லேவி புத்திரர் முழுவதும் லேவியர்கள், லேவி கோத்திரத்தார் எல்லோரும் ஆசாரிய பணிக்கென்று கர்த்தருடைய ஆசரிப்பு கூடார வேலைக்கென்று நியமிக்கப்பட்டார்கள். லேவி புத்திரரின் பக்தி வைராக்கியத்தை பார்த்த கர்த்தர் அவர்களை தமக்கென்று சொந்தமாக ஏற்றுக்கொண்டார். அவர்களை பிரித்தெடுத்து கொண்டார். உலக வாழ்க்கைக்கு அவர்களை விட்டுவிடவில்லை. அதே போல மற்ற கோத்திரத்தாரை கர்த்தர் அவர்களுக்கு காணியாட்சிகளை குறித்து, நிலங்களை குறித்து விவசாயம் செய்து அவர்களை வாழ்ந்திருக்கும்படி செய்ய சொன்னார். இப்படியாக தான் கானானுக்குள் பிரவேசித்த பின்பு அப்படி நடந்தது. இப்பொழுது லேவி புத்திரரை கர்த்தர் தெரிந்து கொண்ட போது எகிப்திலிருந்து இஸ்ரவேலரை அழைத்து வரும் முன்பதாக அங்கிருக்கிற தலைச்சன் பிள்ளைகளை எல்லாம் சங்கரித்தேன். அதே நிமித்தம் இஸ்ரவேலில் உள்ள அனைத்து தலைச்சன்களையும் நான் எனக்கென்று எடுத்துக்கொண்டேன், அதற்கு பதிலாக எடுத்துக்கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எகிப்தில் தலைச்சன்களை கர்த்தர் சங்கரித்து அதற்கு பதிலாக இஸ்ரவேலின் தலைச்சன்களை நான் எடுத்துக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் எகிப்தின் தலைச்சன்களை யாரிடத்தில் கொடுத்து இஸ்ரவேலின் தலைச்சன்களை மீட்டு கொண்டார்? இந்த கேள்வியை நாம் கேட்டு பார்க்க வேண்டும். மீட்கும் பொருளாக நான் கொடுத்தேன் என்று சொல்லும் போது, இது ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கென்று எகிப்தையும் சேபாவையும் நான் உனக்கு ஈடாக மீட்கும் பொருளாக கொடுத்தேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்க மீட்கும் பொருளாக யாரிடத்தில் கொடுத்தார் மனிதர்களை? வேறு யார்? நம்முடைய எதிரியான சாத்தான் தான். அவன்தான் அவனுக்கும் கர்த்தருக்கும் இடையில் இருக்கிற ஒரு சில கணக்கு வழக்குகள் இருக்கிறது. அதில் மனிதர்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. அதாவது இந்த உலகம் என்பது கர்த்தராலும் மனிதர்களாலும் பொல்லாத ஆவிகளாலும் மூன்று விதமான வல்லமைகள் செயல்படும் இடமாக இந்த பூமி இருக்கிறது. யோபு ஒன்றாம் அதிகாரத்தையும் ஒன்று இரண்டு அதிகாரங்களையும் கடைசி அதிகாரத்தையும் பார்க்கும் போதும், ஏசாயா பதினான்காம் அதிகாரம், எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இந்த பகுதிகளை பார்க்கும் போதும், ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதல் மூன்று அதிகாரங்களையும், வெளிப்படுத்தல் கடைசி அதிகாரங்கள், இப்படி இந்த வேத பகுதிகளை பார்க்கும்போது ஆழமாக, இன்னும் பல இடங்களில் இருக்கிறது, ஆழமாக சாத்தானின் செயல்கள் வெளிப்படுத்தப்பட்டு இருக்கிறது. மனித தோற்றத்திற்கு முன்பே அவன் இருந்தான். அவனை கர்த்தர் சபித்தார். அவன் பூமியில் விழுந்தான். மனிதனை அவன் கெடுத்தும் விட்டான். சாத்தானிடம் தோற்று போனவர்கள் நாம். மனிதனுடைய வல்லமை சாத்தானின் வல்லமையை விட குறைவாக நாம் படைக்கப்பட்டோம். ஆனால் மறந்துவிடக்கூடாது, தனிப்பட்ட நம்முடைய வல்லமைதான் குறைந்தது. கர்த்தரோட பிள்ளைகள் என்று சொல்லும் போது கர்த்தருடைய ஆவியானவர் வந்து விடுவார். அப்பொழுது அவருடைய வல்லமைக்கு ஈடாக எந்த சாத்தானும் இந்த உலகத்தில் இல்லை, எந்த பேய் பிசாசும் ஒன்றும் செயல்பட முடியாது என்று நாம் கர்த்தரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டோமோ அதிலிருந்து பொல்லாத சாத்தான் வந்து நமக்கெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. அவனை சுலபமாக தூக்கி எறிந்து விடலாம். அவனை கண்டு பயப்பட தேவையில்லை. சாத்தான் என்றாலோ பேய் பிசாசு என்றாலோ அதை கண்டு நாம் பயப்படக்கூடாது, பயப்பட தேவையில்லை. அவன்தான் நம்மை கண்டு பயப்பட வேண்டும். அவனுடைய வல்லமை அற்பமானது. நாம் கர்த்தரை அண்டி இருக்கும் போது, நாம் பாவம் செய்யாமல் பரிசுத்தமாய் வாழும்போது சாத்தானின் கிரியைகள் ஒன்றும் இல்லை, வெறும் பூஜ்ஜியம்தான். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருந்தால் அவன் பூஜ்ஜியமாக இருப்பான், அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. நாம் பாவத்துக்கு இடம் கொடுத்தால் அவன் நம் தலைமேல் ஏறி நம்மை ஆட்டி படைப்பான். அதை புரிந்து கொண்டு எப்பொழுதும் பரிசுத்த வாழ்வை நாம் வாழ வேண்டும். அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். கர்த்தர் இஸ்ரவேலருக்கு பதிலாக எகிப்தின் தலைச்சன்களை சங்கரித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஏன் நடந்தது என்று சொல்லும் போது, தலைச்சன் பிள்ளைகளை அவர் சங்கரித்தார் என்று சொல்லும் போது அந்த சம்பவம் நடந்த நாளன்று என்ன நடந்தது என்று வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சங்கரிக்கும் தூதன் அந்த தெரு வழியாக சென்றார். யார் யார் வீட்டில் ஆட்டுக்குட்டியின் பஸ்கா பலியின் ரத்தம் பூசப்பட்டிருந்ததோ அந்த இடத்தில் சங்கரிக்கும் தூதன் போகவில்லை என்றும், மற்ற இடங்களில் போய் தலைச்சன்களை எல்லாம் அந்த தூதன் அடித்ததாகவும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் பொல்லாத ஆவிகளிடத்தில் அந்த தலைச்சன் பிள்ளைகள், எகிப்தியரின் தலைச்சன் பிள்ளைகளை கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தருக்கு தம்மை நேசிக்கிறவர்கள்தான், கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் கிறிஸ்தவர்கள் என்று நாம் நினைக்கிறோம். உண்மையில் கர்த்தர் எல்லோரையும் தம்முடைய பிள்ளைகளாக தான் பார்க்கிறார். உலகில் பிறந்த எல்லா ஜீவன்களுக்கும் ஆகாரம் கொடுப்பவர் அவரே, படைத்தவர் அவரே, உயிரை கொடுத்தவர் அவரே, காப்பவர் அவரே, எடுத்துக்கொள்ள போகிறவரும் அவரே. அப்படி இருக்க அவருக்கு எல்லாம் அவருடையது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தான் வித்தியாசம் பார்க்கிறோம். மரணத்தின் அதிகாரியாக, அதாவது உயிர்களை கொலை செய்பவனாக, தனக்கென்று சேர்த்து கொள்பவனாக பொல்லாத சாத்தான் இருக்கிறான். கர்த்தர் எப்படி தனக்கே தம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளும்படியாக அவர் விரும்புகிறாரோ, நீங்கள் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யத்திற்கு வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறாரோ, நமக்கு சொல்லுகிறாரோ, அதே போல பொல்லாத சாத்தானும் பாவத்தை செய்ய வைத்து, இச்சையை தூண்டி பாவம் செய்ய வைத்து அவன் பக்கமாக நரகாக்கினைக்கு கொண்டு போவதில் அவனும் செயல்பட்டு கொண்டிருக்கிறான் இந்த பூமியில் என்பதை மறந்துவிடக்கூடாது. இப்படி அவன் பக்கத்தில் ஒரு கூட்டம் இழுக்கப்படுகிறது. மனிதர்கள் பொல்லாத ஆவிகளின் பிடியிலும் நரகத்திற்கு நேராகவும் இழுக்கப்படுகிறார்கள், பரலோக ராஜ்யத்திற்கு நேராகவும் இழுக்கப்படுகிறார்கள். ஒரு கயிறை பிடித்து கொண்டு இந்த பக்கமும் அந்த பக்கமுமாக இருவர் இழுப்பது போல, யார் யாருடைய நாம் யாருடைய வல்லமைக்கு இடம் கொடுக்கிறோமோ, எந்த பக்கம் நாம் சேருகிறோமோ அந்த பக்கத்தில் போயிருப்போம். இந்த பூமி என்பது போராட்ட களம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் நினைப்பது இந்த பொதுவாக மனிதர்களின் எண்ணம் என்ன இருக்கிறது என்றால், இந்த உலகத்தில் மனித வாழ்வு என்பது அனுபவிப்பதற்காக, சந்தோஷமாய் வாழ்வதற்காக என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் அது உண்மை அல்ல. அது மிக மிக பெரிய ஒரு பொய்யான ஒரு நம்பிக்கை, அவநம்பிக்கை என்றே சொல்லலாம். அது அப்படி அல்ல. இந்த உலகத்தில் மனித வாழ்வு கொடுக்கப்பட்டிருப்பதே நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டு நித்திய ஜீவனுக்கு நேராக நாம் மனம் திரும்பி செல்வதற்கான ஒரு கால அவகாசம், ஒரு டைம் பீரியடாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய ஆயுள் காலம் என்பது அந்த கால இடைவெளியில் நாம் மனம் திரும்பிவிட வேண்டும். அப்பொழுது பரலோக ராஜ்யத்திற்கு செல்லலாம். நாம் அந்த கால இடைவெளியில் மனம் திரும்புபவர்கள் பரலோக ராஜ்யத்திற்கு நேராகவும், மனம் திரும்பாமல் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாமல் பாவத்தை மீண்டும் மீண்டும் செய்து அதை பெருக்கிக் கொள்கிறவர்கள் உச்சக்கட்ட பாவத்தின் நிலையை அவர்கள் அடையும் போது அவர்கள் மரணத்தை சந்திக்கிறார்கள். இப்படியாக ஒரு மனிதனுடைய ஆயுள் முடிவடைகிறது. வேதத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கருடைய ஆயுளோ குறுகிப்போம் என்று. கர்த்தர் ஒவ்வொரு மனிதன் பிறக்கும் போதும் அவனுக்கு ஆயுளை நியமிக்கிறார். அப்படி நியமிக்கும் போது அந்த ஆயுள் அவனுடைய நல் வாழ்க்கை, நல்ல விஷயங்களை செய்து நற்காரியங்களையும் நற்கிரியைகளையும் செய்யும் போது அவனுடைய ஆயுள் நீண்டதாக பெருகும். ஆனால் ஒரு மனிதன் கொடுக்கப்பட்ட நாளில் மிகவும் அக்கிரமமாக நடக்கிறான், பாவத்தில் வெறி கொண்டு பாவம் செய்து கொண்டே இருக்கிறான், மிக துணிச்சலாக அகம்பாவமாக திமிராக அவன் பாவம் செய்து கொண்டே இருந்தானானால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட நாட்களை விட மிக குறுகிய காலத்திலேயே அவன் இறந்து விடுவான். இதுவும் கர்த்தரால் நியமிக்கப்பட்ட ஒரு சட்ட திட்டமா இருக்கிறது. இந்த உலகமும் மனித வாழ்க்கையும் எல்லாம் நியமிக்கப்பட்டவை, சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டவை. தானாக எதுவும் நடக்காது, நடக்கவும் இல்லை. எல்லாமே சரியான கவனிப்போடு இந்த உலகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சாதாரணமாக இன்றைய காலகட்டத்திற்கு புரியும்படியாய் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு சினிமா எடுக்க வேண்டும் என்றால், ஒரு புதிதாக ஒரு சினிமா எடுக்க வேண்டும் என்றால் அதற்காக எத்தனை, இன்று எல்லோருக்கும் சினிமா துறையை பற்றி நன்றாகவே தெரியும், அதற்கு எத்தனை போராட்டங்கள் உண்டு, எவ்வளவு உழைக்கிறார்கள், எவ்வளவு கவனமாக ஒவ்வொரு செகண்டையும் அவர்கள் முடிவு பண்ணி அந்த வீடியோ செய்கிறார்கள் என்று பார்ப்போம். எங்கள் ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவ்வளவு துல்லியமாக கவனித்து படம் பிடித்து எடிட்டிங் செய்து அதற்கு பல கூட்டமான ஜனங்கள் அதற்காக போராடுகிறார்கள். ஒரு பொழுதுபோக்கு அம்சம் ஒரு இரண்டரை மணி நேரம், அது பணம் சம்பாதிப்பதற்காக அவர்கள் செய்வதும் மனிதர்கள் பொழுதுபோக்கிற்காக நாம் பார்ப்பதுமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியத்திற்கே இவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பார்களானால் நிஜமான இந்த உலகத்தை படைத்த கர்த்தர் இதற்கு எவ்வளவு கவனம் செலுத்துவார் என்று யோசித்து பார்ப்போம். ஒரு சினிமா எடுக்கிறவர்களை போய் கேட்டு பார்த்தால் தெரியும் அதில் அவர்கள் எவ்வளவு போராடுகிறார்கள் என்று. போராட்டம் ஒரு பொழுதுபோக்கு அம்சம், அதற்காக அவ்வளவு போராட்டம் என்றால் அதற்காக அவ்வளவு பாடுபட வேண்டும். ஒரு சிறு அசைவு கூட தவறாக இருக்கக்கூடாது, அது அப்படியே தெரியும் ஸ்கிரீனில். அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன காரியங்களை கூட அவர்கள் கவனித்தாக வேண்டும். அப்படி இருக்க நிஜமான இந்த உலகத்தில் ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு மனிதனுடைய உயிர், மிருகங்களுடைய உயிர், இந்த அண்ட சராசரத்திலும் எத்தனை விதமான காரியங்கள் இருக்கிறது. இவைகளை எல்லாம் ஆளுகை செய்கிற நம் தேவன் எவ்வளவு கவனமாக இந்த பூமியை படைத்திருப்பார், அதை இன்றும் ஆளுகை செய்து கொண்டிருப்பார். யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் கர்த்தருக்கு முன்பாக இருக்கிறது. நாம் எல்லோரும் கேமரா முன்பாக வாழ்வது போலதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா காரியங்களும் நம்முடைய தோற்றமும் நம்முடைய செயல்களும் மட்டுமல்ல, நம்மளுடைய நினைவுகள் கூட கவனிக்கப்படுகிறது. உன் நினைவுகளின் தோற்றத்தை நான் அறிந்து வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய நினைவுகளும் பரலோகத்திற்கும் நம் செல்போனும் டவரும் கனெக்ட் ஆவது போல கண்ணுக்கு தெரியாமல் கனெக்ட் ஆகிறது. அது போல செல்போனும் டவரும் டவரும் சேட்டலைட்டும் நம் கண்ணுக்கு தெரிவதில்லை, அவைகள் தொடர்போடு இருப்பது. ஆனால் வேலை செய்யும் போது நமக்கு தெரியும் உண்மைதான் என்று. அதே போல நம்முடைய மனமும் பரலோகமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய இருதயத்தில் என்ன நினைக்கிறோம், நம்முடைய காரியங்கள் என்ன என்பதை எல்லாம் கர்த்தர் கவனித்து வருகிறார். ஒவ்வொரு மனிதனும் பரலோகத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறான் என்பதே உண்மை. அப்படி இருக்க நாம் எதையும் மறைவாக நினைக்க கூடாது. நம்ம கர்த்தருக்கு தெரியாது, நாம் நான் என்ன என்னுடைய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்ல முடியாது. இங்கு இந்த வேத பகுதியில் பார்க்கும்போது எகிப்தியரை அவர் கொடுத்து விட்டார். யாருக்கு கொடுத்தார்? அந்த எகிப்தின் தலைச்சன் பிள்ளைகளை கொடுத்து விட்டேன், மீட்கும் பொருளாக கொடுத்தேன் என்கிறார். யாருக்கு கொடுத்தார்? சாத்தானிடம் ஒப்படைத்தார். அவனுக்கு அந்த பங்கை ஒப்படைத்து விட்டு அதற்கு பதிலாக இஸ்ரவேலரை மீட்டு கொண்டார். இஸ்ரவேலின் தலைச்சன்களை எனக்கென்று எடுத்துக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஒரு காரியத்தை வெளிப்படையாக சொல்ல முடியாத ஒரு காரியம் இது. என்னவென்றால் இது மிக மிக உண்மையாக இன்றும் நடக்கிறது ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும். ஒரு சிலர் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய் விடுவார்கள். அவருடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பார்கள். சிலர் அவர்களை கர்த்தர் விட்டு விடுவார். ஆனால் ஒரு சிலரை கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். அப்படியானால் ஒருவரை கொடுத்து இன்னொருவரை அவர் வாங்குவது கர்த்தருக்கு வழக்கமா இருக்கிறது. கர்த்தர் எகிப்தின் தலைச்சன்களை ஒப்படைத்து இஸ்ரவேலின் தலைச்சன்களை மீட்டுக் கொண்டார். இஸ்ரவேலின் தலைச்சன்களுக்கு பதிலாக லேவி புத்திரரை எடுத்துக்கொண்டார். கர்த்தருக்கென்று முழுமையான அர்ப்பணிப்பு நமக்கு தேவை. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் காண்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.